செத்தாலும் பரவாயில்ல போடா. செத்துட்டான். எங்கே இருக்கு? அங்கேயா? ஆமாம், அங்கே ஒன்று இருக்கு. ஆ, என் பொண்டாட்டி கூட வச்சாலே ஜெயிச்சிடலாம் போலயே. செத்துட்டான். அட பைத்தியம். எப்படி கீழே தவி பார்ப்போமா? செத்துட்டான். வேற எப்படி போகிறது இப்போ? What interesting game.
அங்க ஒன்று இருக்கு, அது என்ன?
எங்கே
கடைக்கு பக்கத்துல இருக்கு.
எங்கே இருக்கு? அங்கேயா? ஆமாம், அங்கே ஒன்று இருக்கு. ஆ, என் பொண்டாட்டி கூட வச்சாலே ஜெயிச்சிடலாம் போலயே. சரி, இப்போ இவன் ஓகே. பாத்தியா? அவன் குதிக்க மாட்டான், அது சும்மா. இப்போ இவனை வந்து இந்த பட்டனில் நிற்க வச்சுட்டு நாம் அங்கே போகணும். அடுத்து நான் இன்னும் எத்தனை என்னென்ன கேம்ஸ் இன்ட்ரெஸ்டாக இருக்க மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நான் பார்க்கணும். இப்போ இதில் ஏறுறோம், ஏறியாச்சு. அவன் வர்றான். வாடா தம்பி வெளில.
நேரா கொண்டு போய் பட்டில இறங்கு.
நேராக கொண்டு போய் இங்கே நிப்பாட்டணும்.
அப்படி
நிப்பாட்டிட்டு இப்போ நீ என்ன பண்ணுறன்னா மேலே ஏறுற, ஏறி அந்த இடத்துல உட்காந்துக்க. இப்போ இது இறங்குனா இதுவும் இறங்கும். அதுதான் கான்செப்ட். அப்போ இறங்குறதுக்கான பிளாட்ஃபார்ம் தான் அது போல். ஏ இறங்குடா. ஆ, இறங்கிட்டானா? இப்போ என்ன?
திரும்ப மேலே ஏறு.
Okay okay, correct correct. இப்போ கிராப் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஏய் சூப்பரே டூப்பரே. ஏ கீழே ஆள் இருக்காங்க, கீழே விழுந்துடுறோம்.
அவ்வளோதான்.
அப்போ மூடி க்ளோஸ் ஆகிற இடம் இதுதான். அப்போ இந்த இடத்துல இருந்து தான் நம்ம இது பண்ணோம்.
தள்ளும் போது அவங்க பார்த்து போகணும்.
இப்போ இந்த ரெண்டு பட்டனை விட்டேன்னு வச்சுக்க, இங்கே பாரு, விட்டாதான் வந்து அது அடைக்க முடியுது. எப்படி? இப்போ எனக்கு தெரிஞ்சு நாய் வரும்னு நினைக்கிறேன்.
எப்படி மேலே போகிறது?
அதுல
எடுக்க முடியல. உள்ளே எதோ எடுத்துகிட்டு வரணுமா? உள்ளே போய் இல்லை உள்ளே எதுவும் இருக்கா? பிடிக்கிற மாதிரி எதுவும் இருக்கா? ஆ, உள்ளே எதுவும் போகிற மாதிரி இருக்கா இடம்? செத்தாலும் பரவாயில்ல, போடா. செத்துட்டோம். சரி, எவ்வளோ நேரம் வந்துட்டு எவ்வளோ நேரம் நல்லா தானே வந்தோம். என்ன அங்கே தான் வெறும் மண்ணு தான் இருக்கு.
அது ஏதோ
இதுவா இதுவா தூக்க முடியல, வந்துருச்சே. ஆ, என்ன பண்ணுறதுப்பா, உன் அளவுக்குலாம் மூளை இல்லையே. அதான் மூளை காது வரைக்கும் வலியுது உனக்குலாம். வா வா. ம், அதுக்கு தாங்க சார் உங்களை விளாட சொல்கிறேன். நீங்கள் ஓஹோ ஆஹா ஓஹோ அப்படின்றீங்க. ஃபைனலி என் பொண்டாட்டி உதவியோட வந்தாச்சு. இதில் எப்படி உள்ளே போக முடியுமா? இங்கே ஏதோ புதுசாக வச்சுருக்காங்கப்பா. தண்ணி கம்மியாகுது. ஆ, இந்த சைடுக்கு போகிற ஏதோ. மறுபடியும் உள்ளே விழுகணுமா? ஆமாம், மறுபடியும் உள்ளதான்.
கப்பல்
ஓடி போய் அதில் ஏற முடியாதுல்ல. அது இறங்குறதுக்குள்ளே நான் வந்து அதை ரீச் பண்ணிக்கணும். எப்படி? அடுத்தது என்ன லைட் எரியுது? கடவுளே கடவுளே. Welcome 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 to live மக்களே. மக்களே இன்னும் 10 லைக் ரீச் ஆகலை, கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்க. நீங்கள் இப்போ போடுற லைக்கில் தான் வந்து அடுத்தடுத்து வந்து இந்த மாதிரி புது புது கேம் எல்லாம் வந்து இறக்கணும் உள்ள. நீங்கள் யாரும் பார்க்கலன்னா எதுக்குடா போட்டுக்கிட்டு அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஸோ ப்ளீஸ் ஹெல்ப் மீ.
ஏறக்கூடாது.
தள்ளணுமா அப்போ?
ஓகே.
ஆனால் திருப்பி ஏதாவது ஒரு ஐடியா இருக்குமே, அதுக்கு ஐடியா இல்லாமலாம் இருக்காது. இந்த சங்கிலியில் ஏறணும் நாம. அது எப்படி ஏறதுன்னு தெரில. அப்படியே தான் இருக்குமோ அப்போ? இது இங்கேருந்து அங்கே வரைக்கும் தள்ளிட்டு போகிற மாதிரி இருக்குமோ? ஆமாப்பா, அங்கிட்டு இருந்து தள்ளிட்டு வருவோம்.
தூக்கி நிறுத்தி கண்டிப்பா
தூக்க முடியல, தூக்கி நிறுத்தலாம் முடியல.
பாத்து வந்தாங்க.
ஆஹா, ஒரு வேளை போய் அதை
வந்து ஓப்பன் பண்ணாங்க.
ஓப்பன் பண்ண முடியல. எனக்கு தெரிஞ்ச என்ன தெரியுமா, அங்கே போய் வந்து அந்த இதை அழுத்துனதும் தண்ணி மேலே வருமா, தண்ணிக்கு மேலே இது மிதக்கும். சொன்னல, எனக்கு கொஞ்சம் மூளை இருக்கு. உன் தாய் பத்தினி. நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுவோம். என்ன ட்ரெயினெல்லாம் போகுது? இவ எத்தனை பேர் போகிறாங்கன்னு?
அட பைத்தியம். அப்போ இங்கேருந்து இங்கே போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா? இல்லை இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களாடா?